ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. திண்டுக்கல் ஸ்ரீமத் ஓத சுவாமிகளின் சரிதாமிர்தம் நேற்றைய பகுதியின் தொடர்ச்சி. குழந்தைகளுடன் விளையாடுவது என்றால் நம் ஓத சுவாமிகளுக்கு குதூகலம்தான். அதுவும் குடிசை பகுதிகளுக்கு அடிக்கடி சென்று அங்குள்ள குழந்தைகளுடன் உற்சாகமாக விளையாடுவார். தெருவோரத்தில் குப்பைகளை கொட்ட வைத்திருக்கும் நகராட்சி தொட்டியில் குப்பைகளுக்கு நடுவே உடலை குறுக்கிக் கொண்டு சம்மணமிட்டு அமர்ந்து விடுவார் நம் சுவாமிகள். பிறகு அங்கு விளையாடிக் கொண்டிருக்கும் குழந்தைகளை அழைத்து தன் தலையில் நெருப்பு மூட்டச் சொல்வார். குழந்தைகள் ஹே என்று ஆர்ப்பரிக்கும் சத்தத்துடன் சுவாமிகளின் தலையில் சிறிது காய்ந்த குப்பையை வைத்து நெருப்பு மூட்டுங்கள். ஓம் ஓம் என்று சுவாமிகள் உச்சரித்துக் கொண்டே இருப்பார். நெருப்புக்குள் சுவாமிகள் எங்கே இருக்கிறார் என்பதையே கண்டுபிடிக்க முடியாது. குழந்தைகள் எட்ட நின்றபடி தேடி தேடி பார்க்கும். கொழுந்து விட்டு எரிந்த குப்பைகள் ஒரு கட்டத்தில் அணைந்து சாம்பலாகிவிடும். தொட்டியின் அருகில் எவராவது சென்றால் அப்படி தகிக்கும், அவ்வளவு வெப்பம். அத்தகைய தொட்டிக்குள் இருந்து அனாயாசமாக எழுந்து வெளியே வருவார் நம் ஓத சுவாமிகள். அவரது உடம்பில் தீப்பட்ட சுவடு கொஞ்சமும் இருக்காது. இது ஏதோ வேடிக்கை போலும் என்பதாக நினைத்து கைகொட்டி சிரிக்கும் அந்த குழந்தைகள். அதேபோல் குழந்தைகளுக்கு ஜுரம் போன்ற ஏதாவது வியாதி இருந்தால் சுவாமிகளே அவர்களது வீடுகளுக்கு தேடிப் போவார். குழந்தையை பெற்ற தாயும் சுவாமிகளை பார்த்து என் புள்ள குணமாகணும் சாமி என்று கைகூப்பி வேண்டுவார். குழந்தையை வாங்கி ஓரிரு வினாடிகளுக்கு சுவாமிகள் கொஞ்சுவார். என்னே ஆச்சரியம்! அடுத்த சில நிமிடங்களில் குழந்தைக்கு இருந்த வியாதி பஞ்சாய் பறந்தோடி போய்விடும். திண்டுக்கல்லில் சௌராஷ்டிர பிராமணர் ஒருவர் வசித்து வந்தார். திருமணமாகி குழந்தையே இல்லை அவருக்கு. சுவாமிகளின் மேல் கொள்ளை பிரியம், தீவிரமான பக்தர், அதி தீவிரமான பக்தர். சுவாமிகளை தரிசிக்கவில்லை என்றால் அவருக்கு உணவு செல்லாது, தூக்கம் வராது. தங்கள் வீட்டில் மழலை ஒலி கேட்க குழந்தை வரம் வேண்டி சுவாமிகளை அவ்வப்போது பிரார்த்தனை செய்வார். பூர்வ வினைகளின் காரணமாக காச நோய் அந்த சௌராஷ்டிர பிராமணரை திடீரென பற்றி கொண்டது. குடும்பத்தினர் அதிர்ந்து விட்டனர். மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டனர். ஒரு டாக்டரது சிகிச்சை பலன் தரவில்லை என்றால் இன்னொரு டாக்டரை போய் பார்த்தனர்.
ஒரு கட்டத்தில் மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில் மகானே துணை என அந்த சௌராஷ்டிரா பிராமணர் ஓத சுவாமிகள் இருந்து வரும் குகை கோயிலுக்கு போய் வழிபட ஆரம்பித்தார். தினமும் மனமுருக பிரார்த்திப்பார். இப்படி ஒரு மண்டலம் வழிபட்டார். ஆனாலும் பிராமணரின் உடல்நிலையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. ஒரு நாள் மனம் வெறுத்து போனார். அன்றைய தினம் நள்ளிரவு வேளையில் தன்னை மாய்த்துக் கொள்வதாக இருந்தார். மனைவியை பிரிகிறோமே என்கிற வேதனையும் இல்லாமல் தன் உயிரை போக்கிக் கொள்வதற்கு ஒரு நேரம் பார்த்து காத்திருந்தார். குகை கோயிலின் ஏதோ ஒரு மூலையில் சுவாமிகள் ஆழ்ந்த நிஷ்டையில் இருந்தார். மனமுருக அவரை பிரார்த்தித்துக் கொண்டார். ஓத சுவாமிகள் சித்து வேலைகளை துவக்கினார். அந்த நள்ளிரவு வேளையில் பிராமணரின் வீட்டுக்குள் போனார். கதவை தட்டினார். அவளது மனைவி கதவை திறந்தார். அகால வேளையில் சுவாமிகளை பார்த்ததும் பதறி போனார் மனைவி. பிறகு, தோ பாரம்மா, உன் புருஷன் அங்க உக்காந்து என் நிஷ்டையை கெடுத்து கொண்டிருக்கான். அவனை அந்த இடத்துக்கு இனிமே வர சொல்லாதே. அவனுக்கு ஒரு வியாதியும் இல்ல, தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிறான். கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது. உடனே கிளம்பி போய் அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடு, அதுதான் நல்லது என்று சொல்லி மனைவியையும் ஆசீர்வதித்து மறைந்தார் நம் ஓத சுவாமிகள். அதே நேரத்தில் குகை கோயிலில் உயிரை விட தயாராக இருந்த பிராமணருக்கு முன் திண்டுக்கல்லில் பிரபலமாக விளங்கிய ஒரு மருத்துவர் தோன்றினார். அவரது பெயர் டாக்டர் தண்டபாணி என்று சுவாமிகளின் சுவாமிகளின் சரித நூல் சொல்கிறது. ஏனப்பா இங்கே கிடந்து அல்லாடுகிறாய்? உனக்கு எந்த வியாதியும் இல்லை, நல்லா இருக்கிற நீ கிளம்பி வீட்டுக்கு போ என்று சொன்னார் டாக்டர். பிறகு திரும்பி நடக்க ஆரம்பித்தார். பிராமணருக்கு ஒரே ஒரு சந்தேகம் உதித்தது. என்னதான் டாக்டராக இருந்தாலும் இந்த நள்ளிரவு வேளையில் இங்கே எப்படி வந்தார்? எந்த விதமான பரிசோதனையும் செய்யாமல் தனக்கு எந்த வியாதியும் இல்லை என்று ஏன் சொல்ல வேண்டும் என்று குழம்பிய பிராமணர் சட்டென எழுந்து டாக்டரை பின்தொடர ஆரம்பித்தார். ஒரு திருப்பத்தில் பிராமணரை மெல்ல திரும்பி பார்த்து புன்னகைத்த டாக்டர் பொசுக்கென மறைந்து போனார். அதன் பின் டாக்டரை தேடியும் அவர் அகப்படவில்லை. திடீரென ஏதோ தோன்ற விறுவிறுவென்று வீட்டுக்கு ஓடினார் பிராமணர். வீட்டை பூட்டிக் கொண்டு தன் கணவனை தேடிச் செல்ல முற்பட்ட மனைவியும் இவரும் சந்தித்து இருவரும் தங்களுக்கு நேர்ந்த அனுபவங்களை அந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ள இவை அனைத்தும் சுவாமிகளின் திருவிளையாடல்தான் என்று அறிந்து தெளிந்தனர். அடுத்த நாள் அதிகாலை சுவாமிகளின் கோயிலுக்கு செல்வதற்கு முன் டாக்டரின் வீட்டுக்கு சென்று கதவை தட்டினார் பிராமணர்.
தூக்க கலக்கத்தில் இருந்து எழுந்து வந்தார் டாக்டர். பிராமணர் டாக்டரை பார்த்து, சார், நேத்து நள்ளிரவு நீங்க எதுக்கு குகை கோயிலுக்கு வந்தீங்க? எனக்கு வியாதியே இல்லைன்னு சொன்னீங்களே என்று கேட்க டாக்டர் நெளிய ஆரம்பித்தார், குழம்ப ஆரம்பித்தார். தனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல் அவரது முகம் சொன்னது. அதன் பின் முதல் நாள் நள்ளிரவு நடந்த முழு சம்பவத்தையும் அவரிடம் சொன்னார் பிராமணர். டாக்டர் ஏகத்திற்கும் அதிர்ந்து போனார். இதெல்லாம் சுவாமிகளின் திருவிடையலாகத்தான் இருக்கும் என்று நெகிழ்ந்து அவர்களை அனுப்பி வைத்தார் டாக்டர். அடுத்து வந்த நாட்களில் பிராமணருக்கு இருந்த காசநோய் போயே போய்விட்டதை மருத்துவ பரிசோதனை மூலம் அறிந்து நிம்மதி பெருமூச்சு விட்டது அவரது குடும்பம். கிட்டத்தட்ட இதே காலத்தில் அவர் மனைவியும் கருவுற்றார். சுவாமிகளின் திருப்பெயரான சுப்பையா என்பதை நினைவு கூறும் வகையில் சுப்பம்மாள் என்று குழந்தைக்கு பெயர் சூட்டி மகிழ்ந்தனர் அத்தம்பதியர்கள். இதன் தொடர்ச்சியை நாளைய பகுதியில் சுவாமியின் லீலாமிர்தத்தை பருக முனைவோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.